அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. அடுத்து உருவாகிறது ராட்சச புயல், சென்னைக்கு காத்திருக்கும் சம்பவம். தேதி குறித்த வானிலையாளர்கள். அடுத்து வரக்கூடிய புயலின் காரணமாக எந்தெந்த மாவட்டங்களிலெல்லாம் கனமழை பெய்யக்கூடும் எனவும், எந்தெந்த மாவட்டங்களெல்லாம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படும் எனவும், எந்தெந்த மாவட்டங்களெல்லாம் தண்ணீரில் மூழ்க வாய்ப்புள்ளது என்பது குறித்து அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து பல மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்குகிறது. அக்டோபர் மாதம் மத்தியில் சென்னையில் ஆரம்பித்த மழையானது மதுரை, கோவை, ராமேஸ்வரம் என கொட்டோ கொட்டு என கொட்டியது. இதையடுத்து தற்போது உருவான பெஞ்சல் புயலானது சென்னையை மட்டுமல்ல, புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை என பதினான்கு மாவட்டங்களை புரட்டி போட்டது. தற்போது மீண்டும் பலத்தோடு பெஞ்சல் புயல் அரபிக்கடலில் முகாமிட்டும் உள்ளது. புயல் பாதிப்பால் பல வீடுகளும் தண்ணீரில் மூழ்கியுள்ள நிலையில் மீட்பு பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழகத்திற்கு தற்போது ஒரு வாரம் மழை ஓய்வு கொடுத்துள்ளது. அந்த வகையில்தான் வருகிற டிசம்பர் பத்தாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து டிசம்பர் மாதத்தில் அடுத்தடுத்து மழைக்கான சாதகமான நிகழ்வு உருவாகி வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தனியார் வானிலை ஆய்வாளரான ஹேமச்சந்திரன் கூறுகையில், இன்று டிசம்பர் நான்காம் தேதி முதல் தமிழகத்தில் மழையின் தாக்கமானது படிப்படியாக குறையும் எனவும், மீண்டும் வருகிற டிசம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகு கடல் சார்ந்த நிகழ்வுகள் சாதகமாக உள்ளது எனவும், அதன்படி டிசம்பர் பத்தாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதிக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது எனவும், இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுமா எனவும் தொடர்ந்து பார்க்கலாம் எனவும், அதே நேரத்தில் டிசம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு வலுவான புயல் சின்னம் உருவாவதற்கான சாதகமான நிலை உள்ளது எனவும் கூறியுள்ளார். இந்த நிகழ்வை வைத்து பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தில் மட்டும் இரண்டு அல்லது மூன்று சுற்று மழை வாய்ப்பு உள்ளதாக தெரிய வருகிறது என ஹேமச்சந்திரன் கூறினார். அதில் ஒன்று வலுவாக தீவிரமடைந்த வடகிழக்கு பருவமழையாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். டிசம்பர் பனிரெண்டு முதல் பதினைந்தாம் தேதி காலத்தில் தமிழகத்தில் மழை பெய்யும் நிகழ்வுகள் தொடங்கும் எனவும், அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் பலத்த காற்று பாதிப்பு இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் டிசம்பர் மூன்றாம் வாரம் இறுதியில் தென் சீன கடல் பகுதியிலிருந்து வங்கக்கடலில் ஒரு புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவித்த அவர், அந்த வகையில் ஏற்கனவே தென் சீனா கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய புயல் சின்னம் வலு அதிகரித்து காணப்படும் எனவும், ஏற்கனவே வர்தா, தானே போன்ற புயல்களெல்லாம் தென் சீனா கடல் பகுதியிலிருந்து தான் டிசம்பர் இறுதி நாட்களில் தமிழகத்திற்கு வந்துள்ளது எனவும், அந்த புயல்களெல்லாம் சென்னை மற்றும் டெல்டா மாவட்டங்களை பதம் பார்த்துள்ளது எனவும் கூறியுள்ளார். அந்த வகையில்தான் டிசம்பர் இருபதாம் தேதி வரக்கூடிய நிலை உள்ளது எனவும், இதனால் மக்கள் அச்சப்பட வேண்டிய தேவை இல்லை எனவும், பருவமழை முடியவில்லை, இன்னும் மழை உள்ளது என்பதை மக்களும் அரசும் புரிய வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மேலும் மேற்கு பசிபிக் மற்றும் தென் சீன கடல் பகுதியிலிருந்து நீண்ட தூரம் பயணம் செய்து வருகிற புயல்கள் எல்லாம் வலுவாக இருந்துள்ளது எனவும், அடுத்தடுத்து வருகிற சலனங்கள் ஆந்திராவிற்கோ ஒடிசாவிற்கோ செல்ல வாய்ப்பில்லை எனவும், அல்லது குமரிக்கடல் வழியாக தெற்கே செல்ல வாய்ப்பில்லை எனவும், சென்னை முதல் நாகை வரை உள்ள பகுதிகள்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.